இந்த செழிப்பான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் கால் பண்ணி வாஸ்து ரீதியான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த வாரம் நீங்க கேட்கக்கூடிய அனைத்து வாஸ்து ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான சஷ்டி ஸ்ரீ சரவணாதேவி மேடம். வணக்கம்மா.
வணக்கம்மா. நற்பவி.
நற்பவி.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
சரவணாதேவி இருப்பியல் 369 வாஸ்து மூலியமா சயின்டிஃபிக்காக நிறைய விஷயங்கள் எங்களுக்காக எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. பொதுவாக 4 திசைகள் எனக்கு தெரியும், எங்க அம்மா கொஞ்சம் டீட்டெயிலாக 8 திசை பத்தி சொல்லுவாங்க. அதை தாண்டி 16 திசை இருக்குன்றது எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. அந்த 16 திசையை கரெக்ட் பண்ணும்போது 16 செல்வங்களும் நமக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு எங்களுக்காக ஒவ்வொரு வாரமும் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்கம்மா. அந்த வகையில நீங்க நிறைய பேருக்கு நிறைய ட்ரெமாண்டஸ் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்க ரிசல்ட் கொடுத்து நீங்க பார்த்து வியந்த ஒரு கிளைண்ட்டை பத்தின ஒரு அனுபவம் எங்களுக்காக பகிர்ந்துக்க முடியுமா?
நிச்சயமா சொல்லலாங்கம்மா. இதுல நீங்க சொன்னது போல 16 திசைகளை சரி செய்யும் பொழுது 16 செல்வங்கள் அப்படிங்கிற 16 லக்ஷ்மிகளை உள்ள கொண்டு வர முடியும். சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற எங்களோட டொமைன் மூலமாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு வீட்டுக்குள்ள அப்பாயின்மெண்ட் என்கிட்ட வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு வீட்டுக்குள்ளே போய் கன்சல்டிங் போகிறேன் அப்படின்னா இன்றையிலிருந்து 365வது நாள் அவங்க வாழ்க்கையில் ட்ரமாண்டஸ் ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்கும், கிடைத்து கொண்டு இருக்குது. ஏன்னா சென்ற வருடம் நான் மதுரையில் பார்த்த ஒரு வீட்டில் நம்ம கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும் பொழுது 8 ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வாரம் குழந்தை பிறந்திருக்கு, ஒரு பெண் ஒரு ஆண் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய வந்து மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியது இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிற சுற்றுப்புற வாஸ்து கிராவிட்டி சப்ஜெக்ட். இது வந்து 16 திசைகள், 16 செல்வங்கள், 16 லக்ஷ்மிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்போ அந்த வகையில் இந்த வாரம் நான் பார்த்த வியந்த ஒரு கிளையண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோசூரில் நான் பார்த்த ஒரு கிளையண்ட். அதாவது நான் சென்ற வாரம் சொல்லியிருந்தேன், சென்ற வாரம் வந்து நான் வந்து ஹோசூர், பெங்களூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் நான் வந்து விசிட் வரேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வாய்ப்பு வந்து அந்த பகுதியை சார்ந்த நிறைய மக்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டாங்க. அப்போ அது போல் அந்த இடத்துக்கு நான் வந்து ஒசூரில் நான் பார்த்த ஒரு கிளையண்ட் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அந்த வீட்டுக்கு குடி வந்திருக்காங்க. அது ஏற்கனவே அவங்க பூர்வீகமான இடம். அந்த இடத்துல பழைய வீடு ஒன்று இருந்திருக்கு. அந்த வீட்டை டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக ஒரு வீடு ஒரு 4 ஃப்ளோர் வச்சு கட்டுறாங்க. கட்டும் பொழுது கட்டி அந்த வீட்டுக்கு வந்த பிறகு இந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து பல சரிவுகளை சந்திச்சுட்டு வரும்போது தான் அவங்க நிறைய இதுக்காக விஷயங்களை தேடும் பொழுது வாஸ்துல நமக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குமா அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது நம்மளோட ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. அங்கே போகும் பொழுது பார்த்திங்கன்னா அவங்க கிட்ட நம்ம நிறைய கேள்விகள், இந்த வீடு வந்து பூர்வீகமான இடம்னு சொல்கிறீங்க, தெற்கு பார்த்த பூமி, அந்த ரோடு வந்து சரிவு வந்து நம்ம சொல்கிற விஷயத்துக்கு எதிர்மாறாக இருக்குது. அதாவது வந்து தெற்கு சரிவான பூமி, அதாவது மேற்கு சரிவான பூமியாக அந்த இடம் இருக்குது. அதில் அந்த வீடு வந்து 4 மாடி கட்டிடமாக இருந்தாலும் அதில் வந்து தென்கிழக்கில் லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமைச்சிருக்காங்க. அதே போல் மாடிப்படி அப்படிங்கிறதும் அந்த வீட்டில் வந்து தவறாக அமைச்சிருக்காங்க. கூடுதலாக எண்டு டு எண்டு வீட்டை கட்டியிருக்காங்க. முன்னாடி இந்த வீட்டில் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப செல்வ செழிப்பாக தான் வாழ்ந்தோம், இப்போ ஏன் எங்களுக்கு இது போல் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி என்ன அவங்க கேள்வி கேட்கும் பொழுது முன்னாடி இருந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருந்ததுன்னு கேட்கும் பொழுது வடக்கு அதிக காலி இடம் விட்டிருந்ததாகவும், வடக்கில் வந்து செப்டிக் டேங்க் வந்து வடமேற்கில் பர்ஃபெக்டாக போட்டிருந்ததும், ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து சம்ப் அப்படிங்கிறதும் வடகிழக்கில் அமைச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 15 டிகிரி வடக்கு வந்து அந்த இடத்துல வந்து நான் வந்து காம்பஸ் வச்சு பார்க்கும்போது 15 டிகிரி வந்து லெஃப்ட் திரும்பியிருந்த அந்த இடத்துல வந்து அவங்க செய்திருந்த அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் 4 மாடி கட்டிடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பெரிய ஏற்கனவே நல்ல வருமானம் வந்துட்டு இருந்ததுனால நல்ல ஒரு அழகான ஒரு வீட்டை கட்டியிருக்கு. நிறைய செலவு பண்ணி இன்டீரியர்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இப்போ என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது வடக்கு வந்து இடமே இல்லை, காலி இடமே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்காங்க. அப்போ வடக்கு அடைபட்ட நிலையில் வடக்குல அவங்களுக்கு காம்பவுண்டே இல்லாமல் அடுத்த வீடு அப்படிங்கிறது இவங்க வீட்டுக்கு ஈக்குவலாக 4 ஃப்ளோர் இருக்குது. அப்போ வடக்கு அந்த இடத்துல அடைபட்டுருச்சு, இவங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் எல்லாமே வராமல் நிற்கிது. அது போலவே தெற்கு அப்படிங்கிறது காலி ரோடு அப்படிங்கிற திசையில் வந்து வர்றதாகவும், அதன் பிறகு பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறதுனால எடுத்தோன்னே கார் பார்க்கிங் போர்ட்டிகோ கொடுத்து கார் பார்க்கிங் ஈஸியாக இருக்கட்டும், செப்டிக் டேங்க்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சம்பு செப்டிக் டேங்க் ரெண்டையுமே தென்மேற்கு தென்கிழக்கில் போட்டிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்தாலுமே இம்மீடியட்டாக அந்த இடத்துல வந்து இந்த வீட்டை நாங்கள் வித்துடலாமா, இந்த வீட்டிலே நாங்கள் இருக்கலாமா அப்படிங்கிற கேள்வி வரும்போது இந்த வீட்டை வந்து அதாவது ஃப்யூச்சரில் நம்ம அதை பற்றி யோசிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து ஒரு வீட்டை விற்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்ல அந்த வீட்டுக்கு உண்டான ரேட்டு நமக்கு கிடைக்காது. அதனால ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். இருந்தாலும் இமீடியட் சொல்யூஷன் 120 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து 4வது மாடியிலே நல்ல எனக்கு ஒரு நாங்கள் சொல்லக்கூடிய இருப்பியல் படி ஒரு ரூம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த இடத்துல 15 டிகிரி டில்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரூம் கிடைச்சிது. அந்த ரூமை வந்து இப்போ வந்து கரெக்ஷன் வுட் ஒர்க் பண்ண சொல்லி பிளான் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல அதை கரெக்ஷன் பண்ணி அவங்க தூங்கும் பொழுது இந்த வாஸ்து அவங்களுக்கு எதிரடியாக வேலை பார்த்துட்ருக்க இந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த வாஸ்து சப்ஜெக்ட் மூலமாக அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். கூடுதலாக அவங்களுக்கு வந்து அதாவது பணம் அப்படிங்கிறது இருந்தால் தான் இந்த கரெக்ஷனை கூட செய்ய முடியும். அவ்வளோ பெரிய கட்டடத்தில் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியை வேறு நிலங்களை வேறு ப்ராப்பர்ட்டியை விற்று தான் அவங்க வந்து ஒரு பேங்க் லோனு மற்ற அவங்களோட செலவுகளை இப்போ சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால அந்த சூழ்நிலையிலேருந்து இமீடியட் சொல்யூஷனுக்கு உண்டான வருமானத்துக்கு உண்டான தொழில் இருக்கு, ஆனால் வருமானம் இல்லைங்கிற அந்த தொழிலிருந்து வருமானம் வரக்கூடிய சுவிட்ச் வேர்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அவங்க ஜாதகப்படி அவங்க எந்த கோவிலுக்கு போனால் அவங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். இது போல் பலதரப்பட்ட விஷயங்களை அந்த கன்சல்டேஷனை சொல்லும் பொழுதும் தன்னம்பிக்கையான சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லியும், மேனிஃபெஸ்டேஷன், உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படிங்கிற நிறைய சீக்ரெட் சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நிச்சயமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை இயற்கை நிச்சயமாக கொடுக்கும். நான் எந்த வீட்டுக்குள்ளே போகிறேனோ அந்த வீட்டில் 16 செல்வங்களை 16 லக்ஷ்மிகளை கொண்டு வரக்கூடிய அற்புதமான கலை, அற்புதமான டெக்னிக் இருப்பியல் அப்படிங்கிற ஒரு மாபெரும் அஸ்திரம் என் கையில் இருக்குது. என்னோட குருநாதர் எனக்கு கொடுத்துருக்காரு. அதை எல்லா இடங்களிலும் செயல்படுத்தி வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம், என் குலதெய்வம், என் குருநாதர் எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி மென்மேலும் பலருடைய வாழ்க்கையில சிறப்புகளை செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
அம்மா வணக்கங்கம்மா. இந்த செவ்வாழைப்பழத்தில் குளிக்கலாம்னு சொல்லியிருந்தீங்களாம்மா, அது செவ்வாய்க்கிழம பிறந்த நாளுங்கம்மா, செவ்வாய்க்கிழம குளிக்கலாமாங்கம்மா?
ஓகே,
நன்றிம்மா. நீங்கள் பல பல முறை இதே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து வடகிழக்கு சரியில்லாத ஒரு வீட்டில், அது வாடகை வீடாக இருந்தாலும் இருக்கீங்க. அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த பூமியில் இருக்குது. அதையெல்லாம் கவனித்து செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ சார், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க. நீங்க உங்களோட TV சத்தத்தை குறைச்சிட்டு போன்ல பேசலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம்மா, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க. TV யை பார்க்க வேண்டாம், போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி பேசலாம்.
ஓகேம்மா, ஓகே ஓகே.
நற்பவி, சொல்லுங்க, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பெயர் தமிழரசிப்பா. நான் வந்து திருச்சி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன்.
ஓகே ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை கேட்கலாமா? மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
ஓகே ஓகே.
நற்பவி வணக்கம். தமிழரசி சொல்லுங்க.
வணக்கம் நற்பவி மேடம். வணக்கம். உங்களுடைய ப்ரோக்ராம் நான் அவசியம் பார்ப்பேன்.
நற்பவி நல்லது, சொல்லுங்க.
அதாவது வீடு வந்து மேற்கு பார்த்த வீடு மேடம்.
சரி.
பையனுக்கு ஒன்றும் வேலை செட் ஆக மாட்டேது. பையன் மேசராசி, பரணி நட்சத்திரம்.
ம் சரிங்கம்மா.
ஃபாரின் போயிட்டு கூட ஒரு வருஷம் இருந்துட்டு வந்துட்டான் மேடம். அவனுக்கு நல்ல வேலை செட் ஆக மாட்டேங்குது, தொழிலும் செட் ஆக மாட்டேங்குது.
சரிங்கம்மா. அதாவது இந்த எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலுமே என்னென்ன விஷயங்கள் எங்கெங்கே இருக்கணும் அப்படிங்கிறது முடிவு பண்ண வேண்டியது உங்கள் வீட்டோட வடக்கு திசை. வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறது தான் அங்கே முக்கியம். அப்போ அது போல் செக் பண்ணி உங்கள் வீட்டை வந்து சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக எதிர்காலத்தில் மிக சிறப்புகளை அடையக்கூடிய வாய்ப்பு உங்கள் மகனுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது போலவே சுவாதி நட்சத்திரம் இது போல் சொல்கிறீங்க, நல்ல விஷயந்தான். அஸ்ட்ராலஜிங்கிறது ஒரு பெரிய கடல். சுவாதி நட்சத்திரத்துக்கு இப்போதிருந்து இந்த ராகுகேது பயிற்சியிலிருந்து பெரிய வெற்றிகளை அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால நம்பிக்கையோடு இருங்க. வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிக்கோங்கம்மா. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியோட தொடக்கத்திலேயே நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லும் போது அவங்களுக்கு நான் வாஸ்து ரீதியான கரெக்ஷன் மட்டும் இல்லாம அவங்களுக்கு நான் நிறைய வித்தியாசமான விஷயங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷனுக்காக சொல்றேன், ஜிஜி வேர்ட், சுவிட்ச் வேர்ட்லாம் சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கம்மா. நீங்க பிஸியா இருந்தாலும் ஒரு கிளைண்ட்டுக்கு வாஸ்து ரீதியா அவங்க வீட்டுக்கு நீங்க போகும்போது வாஸ்து கரெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம பல கரெக்ஷன்ஸையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. வார வாரம் எங்களுக்குமே வந்துட்டு இந்த பணம் ஈர்ப்புக்காக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வாரமும் ஒரு டெக்னிக் சொல்லித்தாங்க.
நிச்சயமா சொல்லாங்கம்மா. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி. ஆமாம், ஒவ்வொரு இடங்களுக்கும் நான் போகும்போது நம்ம வந்து நிறைய டெக்னிக் சொல்லி கொடுக்கறது வழக்கமாக இருந்தாலுமே நம்மளோட ப்ரோக்ராம்லேயும் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயம் நம்ம ப்ரோக்ராமை பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து மணி அட்ராக்ஷனுக்காக, பண ஈர்ப்புக்காக சொல்கிற டெக்னிக்ஸில் இந்த வாரம் நம்ம வந்து வித்தியாசமாக சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நகைக்கடன். அதாவது ஒரு பவுன் உங்கள் கையில் இருந்தால் கூட அதை கூட தொடர்ந்து கையில் வச்சுருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதையும் ஒரு அடகு வைக்கிற மாதிரி, அதுவும் ப்ரைவேட் பேங்க்கில் நிறைய அதிக வட்டிக்கு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நிறைய மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பலனளிக்கக்கூடிய நகைக்கடனை அடைக்கக்கூடிய, நகையை மீட்கக்கூடிய ஒரு டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த கல் உப்பு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வாரம் சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து குளிக்கும்போது தொடர்ந்து 48 நாட்களுக்கு கல்லுப்பு போட்டு குளிக்கணும். ஷவரில் குளிக்கிறவங்களா இருந்தால் கூட ஒரு மக்கில் சால்ட்டை வந்து கரைச்சி அதை வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷவரில் குளிச்சுக்கிறது சிறப்பு. தொடர்ந்து 48 நாள் குளிச்சு பாருங்கள், ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது பாற்கடல் கடையும் போது கிடைச்ச ஒரு மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. அந்த உப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்காம அதை நீங்கள் வந்து சாப்பிட்ற, அதாவது உணவுக்கு சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் சமையலுக்கு அது போலவே கல்லுப்பு மட்டும் பயன்படுத்துங்க. ஏன்னா டைஜஷன் ஒரு குடும்பத்துக்கு வந்து ஜீரண மண்டலம் சரியாக இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல பயன்படுத்த வேண்டிய உப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. சில இடங்களில் வந்து நம்ம வந்து பொடி உப்பு பயன்படுத்தணும் அப்படின்னாலும் இந்த உப்பையே நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இது ஒரு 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 நல்ல விஷயத்தை கொடுக்கும். குளிக்கிறதுக்கு சொல்லியாச்சு, சாப்பிட்றதுக்கு சொல்லியாச்சு. அது போலவே நெகட்டிவிட்டி அப்சர்வ் பண்ணுறதுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கிறதுக்கு ஒரு ப்ளூ கலர் பவுலில் வந்து பிளாஸ்டிக் பவுலில் கல்லுப்பு போட்டு உங்களோட வரவேற்பு அறையில், உங்களோட ஹாலில் அடுத்தவங்க வந்தாலும் பார்க்குற மாதிரி இந்த உப்பை வைங்க. 6 மிளகு போட்டு வைங்க. இது வந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய எதிர்மறை சக்திகளை ஈர்த்து வெளியேற்றும். இது ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கங்க. அது போலவே மணி அட்ராக்ஷனுக்கு இந்த கல்லுப்பை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், ஒரு விளக்கில் கூட வச்சுக்கலாம், அல்லது ஒரு மண் பாத்திரம் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அதில் கல்லுப்பு நிறச்சி அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு அதில் ஒரு 1 ரூபா காயின் ஒன்று வச்சு 6 ஏலக்காய் 6 கிராம்பு, இதெல்லாம் வந்து சுக்கிரனோட அம்சமான பொருட்கள். இது எல்லாமே மகாலட்சுமியின் அம்சமாக இது போல் வச்சு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல உங்ககிட்ட ஒரு தங்கம் ஒன்று இருந்தால் கூட அதை கூட ஒரு பாக்ஸ்லேயே ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயே வச்சு இந்த உப்பு மேலே வச்சிங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது போலவே கடன் வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ள அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கிக்கங்க. பேங்க்குக்கு போய் கட்ட முடியலனா கூட ஒரு கவரில் ஒரு சிறிய தொகையவாவது அந்த இடத்துல வாரம் வாரம் எடுத்து வச்சுட்டு வாங்க. அந்த நகைக்கடனோட நம்பரு எந்த பேங்க் அப்படிங்கிறத எழுதி வைங்க. இதுவும் வந்து இந்த சீக்கிரமாக கடன் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையில் ஒரு பாசிட்டிவிட்டியை, இது நம்ம வார வாரம் செஞ்சிட்ருக்கோம், இந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை உங்களுக்குள்ள உருவாக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவான மனநிலையில் நீங்கள் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லா சக்திகளும் உங்களுக்குள்ளதாக இருக்குது. உன் வாழ்க்கை உன் கையில். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ள நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரணும். இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு உண்டான சின்ன சின்ன விஷயங்களை தான் உப்பு மூலமாக இந்த வாரம் சொல்லியிருக்கேன். இதை ஒவ்வொன்றா நீங்கள் வந்து இந்த ஒவ்வொரு டிப்ஸையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. தொடர்ந்து 48 நாள் தவறாமல் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றியுடன் ஒரு கூடிய நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, ஆசைப்பட்டு வாங்கின தங்க நகை வீடுல தங்கலேன்றது பெரும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமா இருக்கு. அதற்கான நல்ல தீர்வு சொல்லியிருக்கீங்கம்மா. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ, ஆமாங்களா?
வணக்கம் அம்மா, இணைப்புல தாம்மா இருக்காங்க. நற்பவி, உங்களோட பெயர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஆமாம், நான் சேலம் மாவட்டம் கோகிலா பேசுகிறேங்கம்மா.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வி நீங்க முன்வைக்கலாமா? மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
ஆ ஆமாங்கம்மா, அம்மா கிட்ட பேசுகிறோம். வணக்கம்மா. நற்பவி நற்பவி நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி நற்பவி நற்பவி. சொல்லுங்க கோகிலா.
ஆ அம்மா, இந்த எங்களுது மேற்கு தலைவாசல் வீடுங்கம்மா.
ம்,
சின்ன வீடாக தான் இருந்தது, வந்து இப்போ தான் எடுத்து கட்டினோம். அது வந்து குபேர மூலையில் வாசல் இருந்தது, சரியே வராதுன்ட்டு இந்த பக்கம் தூக்கி வச்சு வீடு கட்டிருக்கோங்கம்மா, ஒரு மாடி அடுக்கு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அதுக்கு கதவு கேட்டு திறந்த உடனே செப்டிக் டேங்குமா கீழே, அதுக்கு மேலே படி ஏறி தான் வீட்டுக்கு வர மாதிரி வச்சுருக்கோம்.
ம்,
அது இன்னமும் கொஞ்சம் சரி வர மாட்டேங்குதும்மா. லோன் எடுத்து தான் வீடு கட்டிருக்கோம். கல்யாணம் பையனுக்கு பண்ணோம். மருமகளும் ஒரு மாதம் வீட்டில் இருந்துட்டு கிளம்பிட்டா, அம்மா வீட்டுக்கு போகிறேன், இங்கே எனக்கு இருக்க பிடிக்கலன்ட்டு.
சரிங்கம்மா. அதாவது உங்க வீட்டில் வந்து வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ.
பாதிக்கப்பட்டதுனால உங்க மகனோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா இந்த சிக்கலோட நீங்க வாழ்ந்துட மாட்டீங்க. இதனால உங்களோட சொந்த பந்தங்களோ உங்களோட அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களோட எதிரிகளோ உங்களை வந்து தவறாக கூட நினைக்க ஆரம்பிக்கலாம். வாழ்க்கையில எல்லாருக்குமே கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அந்த கஷ்டத்தை மீறி ஜெயிச்சு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடியதுதான் இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிற ஒரு பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினால் உங்க வீட்டில் நல்லது நடக்கும். இந்த செப்டிக் டேங்கை உங்க வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு நம்ம காம்பஸ் வச்சு செக் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குவதற்குண்டான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் வீட்டை செக் பண்ணி உங்கள் வீட்டோட செப்டிக் டேங்க் எந்த இடத்துல வரணும், உங்கள் வீட்டோட சம்பு எந்த இடத்துல வரணும், உங்கள் வீட்டோட சுற்றுப்புற வாஸ்து எப்படி உங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை 16 திசைகளை செக் பண்ணி 16 லக்ஷ்மிகளை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து உங்கள் மருமகளை உங்கள் மகனோட இணைத்து வாழ வைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தர முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. யாரும் தெய்வம் இல்லை, எல்லாரோட கஷ்டத்து எல்லாரோட வாழ்க்கையிலுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். அந்த ஏற்றத்தை எடுத்து விஸ்வரூப வெற்றி அடையிறதுக்கும் இருப்பியல் வாஸ்து, தாழ்வு வந்தாலும் அந்த தாழ்வை ஜெயித்து விஸ்வரூப வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை கொடுப்பதும் இருப்பியல் வாஸ்து. உங்க வீட்டோட வாஸ்து, உங்க மகனோட பெயர், இது ரெண்டையும் சிறப்பாக அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கட்டங்கள் எப்படி இருந்தாலும் உங்களோட கட்டிடத்தையும் உங்களோட பெயரையும் நீங்கள் சைன் பண்ணுற சிக்னேச்சர் எப்படி இருக்கணுங்கிறத விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை உங்கள் குழந்தைங்க எல்லாருமே வாழ முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ, பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேங்க.
வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க.
பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேங்க.
உங்க பேருமா?
மகேஸ்வரிங்க.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாமா? மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
வணக்கம் மகேஸ்வரி, சொல்லுங்கம்மா.
சரி, நான் வணக்கங்க சரவணாதேவி மேடம். நம்ம உங்கள் நிகழ்ச்சிகள்லாம் நல்லா புரிஞ்சவங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியுதுங்க. ரொம்ப நன்றி தயார்படுத்துறதுக்கு.
நல்லதுங்கம்மா, நன்றி.
அதில் எப்போதுலேருந்து ட்ரை பண்ண லைன் கிடைக்கலைங்க, இன்றைக்கி ஏதோ கிடச்சிருச்சு.
சரி, நல்லது, சொல்லுங்க.
அதானுங்க, எங்களுக்கு வெளியே தெற்கு வாசல் வீடுங்க.
ம்
அதில் தெற்கு இருந்தது கிழக்கு வடக்கு தான் எங்களுக்கு ஒத்து வரும்னா கிழக்கு வீட்டு கதவு கிழக்க வச்சுட்டோங்க.
ம்
ஆனால் நேராக கிழக்க காம்பவுண்டு கிழக்கு கதவு கேட் ஒன்று வைக்கலான்னா அது ஒரு 4 வருஷமாகவே தடையாகவே இருக்குங்க.
ம்
பக்கத்து வீட்டில் பிரச்சனை, அது கிழக்குத்த இடமே எங்களுது தாங்க.
ம்
ஆனால் அவங்க வந்து அவங்க எங்களுக்கு இடைஞ்சல் ரொம்ப பண்ணிட்டு பிரச்சனையாக இருக்குதுங்க.
ம்
பையனுக்கு கல்யாணம் இல்லைங்க, அவனுக்கு 42வது வருஷம் நடக்குது.
சரி.
ஜலமூலையில் சமையல் ரூம் இருந்ததுனால அதை இடித்து தனி தொட்டி மாற்றி நான் இந்த இதுகள்லாம் கொஞ்சம் சரி பண்ணி எல்லாம் பண்ணிட்டேங்க.
ம்
அந்த கிழக்க கேட்டு வைக்கணும். தெற்கு மூலையில் ஆனால் படிக்கட்டு போட இடம் இல்லாமல் அங்கே போட்டேங்க. அது போட்டதுலேருந்து
தெற்கு மூலையில் வீட்டுக்குள்ளே போட்டிருக்கீங்களா, வீட்டுக்கு வெளியில் போட்டிருக்கீங்களா?
வெளியேங்க தென்கிழக்கில் தான்.
ம்
தெற்கு பார்த்தா கேட்டுங்க, வெளி கேட்டு தெற்குங்க, தெற்கு பார்த்து இருக்குது.
சரி சரிங்கம்மா. உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி இருக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணுங்கம்மா. டிகிரி பார்க்குறதுலேயும் நிறைய சேஞ்சஸ் வரும். ஒரு இடத்துல பார்த்தா 10 டிகிரி வரும், ஒரு இடத்துல 15 வரும், ஒரு இடத்துல 20 வரும். இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும். அது வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒரு வாஸ்து இருப்பியல் வாஸ்து நிபுணர்களால் நிச்சயமாக அதை பர்ஃபெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு உண்டான 360 டிகிரிக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வெளியில் சுற்றுப்புற வாசலில் என்ன விஷயங்கள் இருக்குன்னு செக் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டா நிச்சயமாக இந்த நிலை மாறுங்கம்மா. நமக்கு மகனுக்கு வந்து 42 வயசு ஆயிடுச்சு, திருமணம் ஆகுமா ஆகாதாங்கிற குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். உங்கள் மகனை நல்லா ப்ளஸ் பண்ணுங்கள். உங்கள் மகன் வந்து அந்த இடத்துல நல்லா வாழக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக இருப்பியல் வாஸ்து செய்து கொடுக்கும். அதனால் வந்து வாய்ப்பை பயன்படுத்திங்க. நல்லா புரியுதுன்னு சொல்கிறீங்க, புரிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். புரியாதவங்க தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வடமேற்கும் தென்கிழக்கும் பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இது போன்ற தடைகள் உருவாகும், ஆரோக்கிய குறைபாடுகள் உருவாகும், பொய் பேசுகிறவங்க அந்த இடத்துல இருப்பாங்க, உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. ஏன்னா இந்த ஏமாற்றும் குணம் உள்ளவர்கள். ஃபாஸ்டேக்ல கார் போகுது அப்படின்னா அதில் பொய்யான டேக் போட்டு ஓட்டிட்டு போகிறவங்க இருப்பாங்க. அது போலவே அவங்கக்கிட்ட ஒருத்தர் வேலை செஞ்சுருக்காங்கன்னா அவங்க இறந்துருப்பாங்க. அந்த அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராமை பண்ணி மக்களோட கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மனநிலையில் உள்ளவங்கெல்லாம் வந்து வடமேற்கு தென்கிழக்கு பிரச்சனையில் உள்ளவங்களா இருப்பாங்க. நிச்சயமாக அந்த மாதிரி குணங்கள் உள்ளவங்க மாறணும் அப்படின்னா அவங்க வீட்டோட தென்கிழக்கும் வடமேற்கும் நிச்சயமாக மாறணும். ஏன்னா நம்ம ஒருத்தர் மேலே கல் போடுறதை ஒரு அளவுக்கு தான் வந்து மற்றவங்க பொறுத்துக்குவாங்க. திருப்பி அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா தாங்க முடியாது, ஹிஸ்ட்ரியெல்லாம் அப்புறம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து உங்கள் வீட்டில் வந்து பக்கத்து வீட்டிலோட எது உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அதனால உங்கள் வீட்டோட வடமேற்கு தென்கிழக்கு சரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை உங்கள் குடும்பமும் வாழும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. மா, இன்னைக்கு நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றிம்மா.
நன்றிம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன். விஜயதசமியா இருந்தாலும் அடுத்த வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளோட ப்ரோக்ராம் வரும். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். அது போலவே இந்த வாரம் முழுவதும் மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில் போன்ற இடங்களுக்கு டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன் இருப்பியல் கன்சல்டேஷனுக்காக. அந்த பகுதியில் வாழக்கூடிய நம்மளோட நேயர்கள் வாய்ப்பை பயன்படுத்திங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
நன்றிம்மா. ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.